உங்களுக்கு வயசு 20 கூட இருந்திருக்காதுன்னு நெனைக்கிறேன் அந்த டைம்ல.
ஆமாமா. இல்ல.
20க்குள்ள தான் இருக்கும் இல்லையா?
ஆமா. 19 அந்த மாதிரி தான் இருக்கும்.
குழந்தைக்கு அம்மாவா பண்றதெல்லாம் யோசிக்கலையா?
இல்ல, நம்ம ஆர்டிஸ்ட்ங்கிறதால எல்லாம் பண்ணணும்ல.
அப்படியா? ஆமாங்க. நீங்க இப்ப விஜய் சாருக்கு அம்மாவா பண்றேன்னு இப்ப சொல்றீங்க.
அது பிரச்சனையே இல்ல.
இப்ப இல்ல, இல்ல சொல்றேன் நானு. இந்த ஏஜ்ல அவருக்கு அம்மா பண்ண ரெடின்றீங்க.
ஆமா. இல்ல, ஒரு ஆர்டிஸ்ட பொறுத்த வரைக்கும் அம்மா கேரக்டர்ங்கிறது இல்ல, ஹீரோயின் கேரக்டர்ங்கிறது இல்ல, எல்லா கேரக்டர் ரோல்ஸுமே பண்ணணும். அதுதான் ஆர்டிஸ்ட்.
அந்த மெச்சூரிட்டி ஒரு வயசுக்கு அப்புறம் வர்றது வேற. இப்ப எல்லாத்தையும் பார்க்கிறோம்.
ஆமாமா.
இப்ப நீங்க சொல்லும்போது
ஆமா, எனக்கு இந்த ஒன்ஸ் மோர் படம் பண்ணும்போது கூட லவ் சீன்ஸ் எல்லாம் எதுவும் தெரியாது. அதுல பயங்கர லவ் சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அவரு சாரே, S.A. Chandrasekhar சாரே, இந்தம்மா இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களே விஜய கட்டி பிடிச்சி எக்ஸ்பிரஷன் எல்லாம் கொடுத்து எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு.
<laughs>
ஐயோ கடவுளே, இதெல்லாம் எப்படி பண்றது? அந்த மாதிரி தான் எனக்கு ஆக்சுவலி எனக்கு தெரியாதுல்ல அந்த டைம்ல.
அ.
இந்த சோசியல் மீடியாவும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
ஆ.
அப்பா அம்மா சொல்லிதான் ஏதாவது தெரியும். இந்த மாதிரி இப்படி வைடா எல்லாம் தெரியாது. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகல அந்த மாதிரி. சோ எப்படி எக்ஸ்பிரஷன் வருது, எப்படி ஹக் பண்றது, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாத டைம்ல தான்.
அவர் நடிச்சு காட்டுனாரு விஜய் சார்.
சோ S.A. Chandrasekhar sir வந்து நடிச்சு காமிக்கும், வா விஜய் இங்க வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அப்படியே அவங்க ஓடி போய் அதுல ஒரு சாங் இருக்குது, பாட்டு சாங் சீக்வன்ஸ்ல நீங்க பார்த்தா தெரியும் என்ன நான் எப்படி பண்ணேங்கிறது.
ஆமா.
எனக்கு இப்பதான் காமெடியா தெரியுது, இப்ப கூட காமெடியா தெரியுது அது.